வணக்கம் வணக்கம்மா. வணக்கம் தளபதியாரே. ஆகட்டும். வணக்கம் மாமா.
வந்துட்டியம்மா?
வந்துட்டேன்.
ஆடல் சிறப்பா இருக்க வேணும்.
எப்படி ஆடணும்?
உன் ஜவுகுரு ராகி புள்ள ஆடு.
ஆனா கொடுப்பேன்.
இன்னைக்கு ராகி புள்ள கொடுக்குற இல்லைம்மா, பணம் மூட்டை புள்ள.
தோட பட்ட முடிஞ்சு போடா. அப்படி தெளிவா சொல்லு.
சரிம்மா, அடிக்காதம்மா.
என்ன நினைச்சிட்டு குள்ள பையன். வணக்கம் அண்ணா.
அம்மா குழந்தை நல்லா இருமா?
நல்லா இருக்கிற?
சாப்பிட்டியா? உன்னை எதுக்கு தெரியுமா கூட்டிருக்கான்?
சாப்பிட்டனே. எதுக்கு?
ஆடலுடன் பாடல் ஒரு வித்தியாசமான நாட்டியமா இருக்கணும்.
அப்படியா? ஆடோட பாட வேண்டுமா?
ஆமா,
ஏன் பாட்டு பாட்டு
யார் எதிர்பார்க்கிறோம்?
கண்டிப்பா நான் பாடுறேம்மா.
அப்படி ஆகட்டும்.
எப்படி இல்லை?
ஆ ஓ
யாரும் சொல்ல அவுத்து போட்டு ஆடுன்னு அவரு பெட்ரோல் போட்டுக்கலாமா?
ஏத்தி வச்ச மெழுகு வத்தி எரியுதம்மா உன்னை சுத்தி, பாட வந்த உம்மை பத்தி.
பிறந்ததம்மா நல்ல புத்தி.
மெழுகு ஒளியில் பார்த்தனம்மா உமுகத்தை, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா நல்வரத்தை, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா.
ஏத்தி வச்ச மெழுகு பத்தி எரியுதம்மா உன்னை சுத்தி, பாட வந்த உம்மை பத்தி பிறந்ததம்மா நல்ல புத்தி. மெழுகு ஒல்லியில் பார்த்தனம்மா உன் முகத்தை, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா நல்ல வரத்தை, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா நல்ல வரத்தை. அந்தோனியர் கோவிலில் தொடங்கிட்ட பயணத்தை முழுசா செலுத்திட்டோம் அம்மா மீது கவனத்தை. எங்களை நிறைவேற்ற தொடங்கிட்ட பயணத்தை எழுந்தோ ஜபித்தோம் அம்மா விடமெழுந்தோம். இந்த கூடு ஜனங்கள் ஜெபத்தை சொல்லுது, இந்த சந்தோஷத்துல மீன்கள் சொல்லுது, இந்த கூடு ஜனங்கள் ஜெபம் சொல்லுது, சந்தோஷத்துல மீன்கள் மரியாதை வாழ்க வென்றது. அந்த மீன்களும் கொடிமரத்தில் ஜபித்து நின்றது. நடக்கவும் முடியல, நம்பிக்கைய குறையல, எழுந்தோ ஜபித்தோம் அம்மாவோட அருகில. செஞ்ச பாவம் உறுத்துது என்னுடைய மனசுல, மண்டியிட்டு அழணுமா உன்னுடைய மடியில. அம்மா வந்துட்ட வந்துட்ட நெருங்கி வந்துட்டோம், இந்த கண்ணமங்கலத்தை கடந்து வந்துட்டோம். அம்மா வந்துட்ட வந்துட்ட நெருங்கி வந்துட்ட, கண்ணமங்கலத்தை கடந்து வந்துட்ட. கடலோர வெள்ள கோபுரம் அதை பார்த்ததுமே ஆனந்தத்தில் அழுகதான் வரும். எரியுதம்மா உன்னை சுத்தி.
சரவண பொய்கையில் நீராடி உன் கந்தருள் என்றே முருகனிடம். சரவண பொய்கையில் நீராடி உன்னை கந்தர் என்றே முருகனிடம். இருகரம் நீட்டி வர கேட்டே, இருகரம் நீட்டி வர கேட்டேன், அந்த மன்னவள் எல்லாரும் பல தந்தார். அவனிட சொல்லேன ஆற்றுதலை அங்கே அண்ணனை பாட வைத்தாய் ஆறுதலை. அவனிட சொல்லேன ஆற்றுதலை அங்கே அண்ணனை பாட வைத்தாய் ஆறுதலை. இவனிடம் இவன் தந்த இந்த நிலை, இவனிடம் இவன் தந்த இந்த நிலை, அந்த நான் கொண்ட நாயகன் ஆறுதலை.
நல்லவர் என்றும் நல்லவரே மனம் உள்ளவர் யாவரும் உள்ளவரே. நல்லவர் என்றும் நல்லவரே மனம் உள்ளவர் யாவரும் உள்ளவரே. நல்ல இடம் நான் தேடி வந்தேன், நல்ல இடம் நான் தேடி வந்தேன். நாயகர்கள் எல்லாரும் மலர்ந்தார். குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குரு குருத்த வாழ்ந்திரதும் பறக்குதடி உன்னாலே. வள்ளிமலை மான்கள் துள்ளுதடி வள்ளி மலையிலே, துள்ளுதடி வள்ளி மலையிலே. அகுதேது வாழ்ந்த தங்கு நான் முழகுதடி மலையிலே. முத்துமால பவளமா மின்னுதடி கழுத்திலே, மூன்று கால உணர்ந்து கொண்ட திறமருகிற மனதிலே. குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குயில் இருக்குது, குயில் இருக்குது மல்லி மலை நிலத்திலே. குயில் இருக்குது, குயில் இருக்குது மல்லி மலை நிலத்திலே. வேல் இருக்குது, வேல் இருக்குது வள்ளியம்மை முகத்திலே. பால் மலக்கிற பழ மலக்கிற பறவை கூண்ட வனத்திலே. தேன் இருக்கிற நிலை இருக்குது முகத்திலே. நெஞ்சிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே தன்னா.
வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும். வண்டி நல்ல ஊற வைக்க, வண்டி நல்ல ஊற வைக்க, வைகையாத்து தண்ணி வரும், வைகையாத்து தண்ணி வரும். குண்டாவில நல்ல வரும், குண்டாவில நல்ல வரும், குண்டாவில நல்ல வரும், குண்டாவில நல்ல வரும். குண்ட நல்ல ஊற வைக்க, குண்ட நல்ல ஊற வைக்க, வைகையாத்து தண்ணி வரும், வைகையாத்து தண்ணி வரும். பெட்டியில நல்ல வரும், பெட்டியில நல்ல வரும், பெட்டியில நல்ல வரும், பெட்டியில நல்ல வரும். பெட்டி நல்லா ஊற வைக்க, பெட்டி நல்லா ஊற வைக்க, வைகையாத்து தண்ணி வரும், வைகையாத்து தண்ணி வரும். என் நண்பனுக்கு கோவில கட்டி அவ போக மாட்டா உன்னை தவிட்டு, அட சிலவரைக்கும் பெண்ணோட பேட்டி, என் நட்பு தாண்டா என்னோட மூச்சு. கோமதமில்ல தோண்டி ராஜா கோலி, ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா என்ன இருமோ ஜாலி. கோமதமில்ல தோண்டி ராஜா கோலி, ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா என்ன இருமோ ஜாலி. என் நண்பனுக்கு கோவில கட்டி அவன் போக மாட்டா உன்னை தவிட்டு. சபையாட சபையாட தாடி புள்ள குட்டி பெத்தவர பரவதி எத்தவர எண்ணலாத தீப எரியுமா தேவா பாட்டுக்கு தான் மவுசு குறையுமா? அட எண்ணலாத தீப எரியுமா? தேவா பாட்டுக்கு தான் மவுசு குறையுமா? ஏ ஓட்டி பைக்கில வாங்கிக்கின்னு போயிட்டு பாரு ஸ்பீடா. அவர் ஆட்டி ஆட்டி ஓடுறதுக்கு உங்க அப்பா விட்டு ரோடா. ஏன் ஓட்டி பைக்கில வாங்கிக்கின்னு போயிட்டு பாரு ஸ்பீடா. ஒரு ஆட்டி ஆட்டி ஓடுறதுக்கு உங்க அப்பா விட்டு ரோடா. எக்கட்ட போடணும்னு எல்லாருக்கும் தெரியும், எக்கட்ட போடணும்னு எல்லாருக்கும் தெரியும். சொன்னா கூட புரியும், சொன்னா கூட புரியும். எல்லாம் ஏ அவையாரே சபையாரே தாண்டி நேரத்தவர் புள்ள ஒளி வந்தவர் பாட்டுக்கு தான் மவுசு குறையும். கடலை பார்த்து லவ் பண்ணாத, கடலை பார்த்து லவ் பண்ணாத, நிலத்தை பார்த்து லவ் பண்ணாத, அழகை பார்த்து லவ் பண்ணாத. அழகு எல்லாம் எந்த மூலைக்கு தங்கச்சி பாசம் ரொம்ப அழகு எல்லாம் எந்த மூலைக்கு தங்கச்சி பாசம் ரொம்ப நாளைக்கு. அவையாரே சபையாரே தாண்டி நேரத்தவர்.
தளபதியாரே, தளபதியாரே, டாய் தளபதியாரே, டாய், நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாரும் நாட்டியத்தை கண்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீ மட்டும் எதற்காக என் மனைவியை முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? டாய், வாய் திறந்து பதில் சொல்லி. உன்ன சொல்லி தப்பு கிடையாது, என் தந்தையை சொல்லணும். பிழைக்க ஓடி வந்தவனுக்கு தளபதியார் பட்டம் கொடுத்தாரு பாரு. டாய், நான் காலால் எடு வேலி.
போது நிறுத்துங்கள் அண்ணா. எல்லாம் தங்கள் செல்ல வேண்டும். என்னதான் இருந்தாலும் ஒரு கோவண துண்டு எடுத்து தோல்ல போட்டா துண்டாகுமா? கேவல கோவண துண்டுக்கு சமமானவன் வீட்டு வாசப்படி வெளியில இருக்க வேண்டியது. அரண்மனையில நமக்கு சரிசமமா விட்டீங்களே, அவன் இதையும் செய்வான், இதுக்கு மேலே செய்வான். இப்போ ஒண்ணு கெட்டு போல ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க. அவன்
டாய், இருடா, நான் பாத்துக்கிறேன்டா.
ஏண்டா டேய் இங்க வாடா.
ஏமா
5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறான், எங்கடா வைக்கிறான்?
பூஜை ரூம்ல
அதே போன்று 500 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறான், எங்க விட்டுறான்?
தெருவாச்சு விட்டு போறோம்.
செருப்புக்கு சமமானவன் நாடோடி நாயடா இவன்.
தளபதியாரே, ஏன் மௌனம் கேக்குறீங்க? வாய திறந்து பேசுங்க. எதற்காக என் மனைவி மறைச்சு பாத்தீங்க? பேசுங்க தளபதியாரே, பேசுங்க.
உங்க கோபம் தீர்ந்து வச்சா
என்ன கோபம் இருந்தது? கேட்ட கேள்விக்கு பதிலே கிடையாது.
நாட்டியம் நடக்கிற நேரத்துல அரண்மனையில மக்கள் எல்லோரும் நாட்டியத்தை பார்த்து ரசிச்சு கொண்டிருக்கிறாங்க. நான் மட்டும் உங்க மனைவியை முறைச்சு பார்த்ததுக்கு கோபம்.
ஏன் பாத்தீங்க? அதுதான் கோபம்.
சொல்றதுக்குள்ள அவசரப்பட்டீங்க. எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். ஏன்னா நாட்டுல நான் தளபதியா இருக்கிற மாதிரி நீங்க கேட்கிற கேள்வியை நான் அனுபவிக்கணும் அப்படின்னு என் தலையெழுத்து.
காரணம் வேண்டாம், பதில் சொல்லுங்க.
அமருங்க. என்ன காட்சி, என்ன காட்சி, கண் கொள்ள காட்சி. உங்கள் மூவரை இந்த அரசவையில பார்க்க எப்படி இருக்கு தெரியுமா? அயோத்தியான ராமனை போல நீங்க இருக்கிறீங்க, லட்சுமணன் போல உங்க தம்பி, சீதை போல உங்க மனைவி. நீங்க மூணு பேரும் இந்த ஜெயங்கொண்ட அரண்மனையில வீட்டிருப்பது அந்த அயோத்தியை நேர்ல பார்க்கிற மாதிரி இருக்கு. இந்த ஜெயங்கொண்ட அரண்மனை ஒரு கோயில் போலவும், அதுல நீங்க மூணு பேரும் சாமி போலவும் என் கண்ணுக்கு தெரியுறீங்க. ஒரு நேரத்துல உன் தந்தை இருக்கும்போது நான் வெளிநாடு போயிருந்தேன். அப்போது அவசர திருமணம் உங்க இருவருக்கும்.
ஆமா.
மணமேடையில மணமக்களை அமர்ந்திருக்கிற உங்களை பார்க்க கொடுத்து வைக்காதவன் நான். இந்த நாட்டியம் நடக்கும் போது நீங்க வீட்டில் இந்த காட்சியை பார்த்து கொடுத்து வைக்காத பாவி நம்ம மணமேடையில இப்போது பார்க்க இவ்வளவு கண் கொள்ள காட்சியா இருக்குது அப்படின்னு மெய் மறந்து தன்னை மறந்து நீங்க கூட்டது நான் கவனிக்கலை இளவரசு.
அச்சோ தளபதியாரே, நான் தான் தவற நினைச்சிட்டேன் நீங்க பார்த்த பார்வையினால. டேய் தளபதி, டேய் பாருடா, தளபதி கிட்ட மன்னிப்பு கேளுடா.
அண்ணா, இவனிடத்தில் நான் மன்னிப்பு கேட்பதா?
ஏய்
தங்களிடம் வேண்டுமானால் மன்னிப்பு கேட்கிறேன். இந்த கயவனிடம் மன்னிப்பு என்பதை கேட்க முடியாது.
தளபதியாரே, சின்னம் சிறியவன், தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ தவறா பேசிட்டா அவனுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன், மன்னிச்சிருங்க.
என்ன இது, என்ன கொடுமை இது?
அதை விட நீங்க மன்னிப்பு என்று தலைகுனிந்து நிற்கும் போது எனக்கு எப்படி திரும்ப இருக்குது? நீங்கள் யார்? தந்தைக்கு பிறகு முடிசூடா இளவரசன் மண்ணு நான் திகழ்ந்து கொண்டிருக்கிற நீங்க கல்லை எடுத்து இது சாமினா அது சாமிதான் அப்படி போது இந்த சிம்மாசனத்துல மொழி சூடாம மக்களை நிர்வாகம் செய்யற நீங்க நிரந்தர மன்னனுக்கு சமம். தலை வணங்கலாமா? தலை வணங்க முடிய மன்னனா நீங்க வாங்கணும், திகழணும். அப்படி போது என்னிடத்தில் வணங்கி கை கூப்பி மன்னித்தடுங்க அப்படின்னு சொல்ற வார்த்தை தகுமா இது? ஏதோ இளையவரும் நீங்களும் கேட்ட கேள்வி, நீங்க யாரு? நான் தூக்கி வளர்த்த குழந்தைங்க. சின்ன குழந்தையா இருக்கும் போது மார் மீது எட்டு ஒதிப்பீங்க, அதுல ஒரு சுகம் இருந்தது. ஆனா இப்போது அதே மாதிரி தான் உங்களை நான் நினைக்கிறேன். நீங்க மன்னிப்பு கேட்டதுனால நீங்க கேட்ட வார்த்தை எல்லாரும் நான் மறந்துட்டேன், மன்னிச்சுட்டேன்.
இதுதான்டா பெருந்தன்மைன்னு சொல்றது.
ஆமா, நான் தெரியாம தான் கேட்கிறேன். வந்ததிலிருந்து உங்க 3 பேரையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். நாட்டியம் நடக்குது, எல்லாரும் ரசிக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா உங்க மூவரின் முகத்தில் மட்டும் ஏதோ ஒரு சோர்வு, ஏதோ மனதில் குறை. அது என்கிட்ட சொல்லக்கூடாதா?
தளபதியாரே, தங்களிடத்தில் சொல்லாமல் வேறு யாரிடத்தில் சொல்ல போகிறேன்?
அப்பேற்பட்ட என்ன குறை உங்களுக்கு?
என் தந்தைக்கு பிறகு நாடால நான் இருக்கேன்.
ஆமா
எனக்கு பிறகு நாடால ஒரு ஆணோ பெண்ணோ குழந்தை இல்லையே, அதுதான் என்னுடைய மனக்கவலை.
வேணா, கல்யாணம் ஆகி 3 ஆண்டு தானே ஆகுது,
ஆமா,
சரி சரி.
அதுக்கு மனக்குறை உங்களுக்கு?
அதுதான் குறை.
ஆண்டவன் தலையில போட்டது மனிதன் வாழ்க்கையில் நடந்த தீரும். ஆண்டவன் கொடுத்ததை எவனாலும் தடுக்க முடியாது. பிறக்கிற குழந்தை என்றாவது ஒரு நாள் பிறக்க போகிறது, உங்களுக்கு பிறகு வாரிசு ஏற்பட போகிறது. அதுக்கே கவலை? டேய், கல்யாணம் ஆகி 10 வருஷம் கூட குழந்தைல சில பேருக்கு அவள வாழ்க்கையில சந்தோஷமே இல்லை.
எஜமா. ஆமா, சந்தோஷமா தான் இருக்கிறாங்க.
நீங்க மட்டும் ஏன் கவலை இருக்கிறீங்க? சரி, இப்ப என்னப்போ உங்களுக்கு பிறகு வாரிசு வேணும், அவ்வளவுதானே?
ஆமா
உங்களுக்கு பிறக்கும் போது பிறக்கட்டும், இப்போது வாரிசு வேணும் அப்படி நீங்க ஆசைப்பட்டா உங்க தம்பி இருக்காரு, அவருக்கு திருமணம் முடிங்க.
சரி, ஆசைதான் தம்பி.
அவரு போட்டுட்டு போட்டா
பாத்தியா, நம்ம தந்த ஸ்தானத்துல இருந்து சொல்லிருக்காரு தளபதியாரு, திருமணம் செஞ்சுக்க, உனக்கு குழந்தை பிறந்தா என்ன, எனக்கு குழந்தை பிறந்தது.
அண்ணா போது நிறுத்துங்கள் அண்ணா. எனக்கு திருமண ஆசையே கிடையாது.
டேய் ஏ
ஏனென்றால் பொதுநல தொண்டிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறேன். அதை தான் தொடர்ந்து செய்ய போகிறேன். வேண்டுமானால் இரண்டாம் தரம் நீங்கள் மனமுடித்துக் கொள்ளுங்கள்.
கேளுடா, அண்ணன் வார்த்தையை கேளு. திருமணம் செஞ்சுக்க, பிறகு பொதுநல தொண்டில் ஈடுபடு.
இல்லை இல்லை, உங்களுக்கு தான் திருமணம்.
என்னங்க இங்க பாருங்க, உனக்கு இரண்டாம் தாரமாக மனம் முடிப்பதற்கு நீ மனதார சம்மதிக்கின்ற தெரியுமா?
என்ன விமலாவதி, போது நிறுத்து.
ஆமாங்க.
உன்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணு கைத்துல தாலி கட்டுறதா? நிச்சயமா என்னால முடியாது, முடியாது, முடியாது.
இளவரசர், நான் சொல்றது கோபப்பட மாட்டீங்களா?
தளபதியாரி சொல்லுங்க.
சாமியே வரம் கொடுக்குது, நீங்க தடுக்கிறீங்க?
சரி, நானே இரண்டாம் தர திருமணத்துக்கு ஒப்புக்கொண்டாலும் எனக்கு யார் பெண் கொடுப்பா?
நான் பெண்ணோடு வரேன், நீங்க பொண்ணோடு காத்திருங்க.
அப்படியே
திருமணம் ஏற்பாடு.
இப்ப எதுக்கு அடிக்கிற?
ஏன் அடிக்கிற?
ஏன் அடிக்கிற?
ஏன் அடிக்கிற? எங்களை எதுக்கு அடிக்கிற?
நாங்க என்ன தவறு செய்து எதுக்கு அடிக்கிற?
உன் கூட தானே இருக்கிறோம். ஏன் அடிக்கிற?
எந்த தவறு செய்யாத உங்களை நான் அடிக்கிறது
ஏன் அடிக்கிற? பதில் சொல்லு.
நியாயமான கேள்வி.
ஏன் அடிக்கிற?
இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லி தாகணும்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லு.
சொல்லிதான் ஆகணும்.
அப்ப ஸ்தானத்துல இருக்க வேண்டிய என்ன பார்த்து கேட்டு போறானுங்களே, நியாயமான இது?
கேட்கக்கூடாத கேள்வி.
மூத்த இளவரச கேட்டு போறான்.
ஆமா
கேளாளிடு வேணும் காலை தூக்கி மூஞ்சில் காட்டுறான்டா அவன்.
ஆயாதுமா, நான் கூட பார்த்தேன், காட்டினான் காலை.
என்னத்தா நீடா, நீ காலை தான் பாத்தியா?
காலை தான் காட்டினார், காலை தான் பார்த்தேன்.
நியாயமான இது?
நியாயம் தான் இது.
அவன் கேட்டான பாத்தியா? யார் இது?
இல்லை சின்னவர் சின்னவர்.
அவன் சின்ன சின்ன இளவரசர்.
போதும் நல்லா தோண்டு செய்ய போறான். நான் போதும் நல்லா தோண்டும்.
ஐயோ என்ன தொண்டு செய்வானே தெரியல அவன்.
என்ன கேட்டீங்க?
உன்னையில ஐயோ உன்னை போய் செய்வனா? உன்னை போய் சொல்லுவனா?
என்ன செய்வியா?
இந்த மாதிரி செய்வனா?
நான் என்னன்றா
எதுவுமே செய்ய போற?
இல்ல,
எப்ப செய்ய போற?
எப்போ இல்லை.
அவன் எப்படின்னா சாயிட்டாதுமா.
ஆ
அவன் கேட்டான் நியாயமா?
கோமன துண்டுன்னு சொல்றானா என்ன?
கோமனை துண்டு எடுத்து தோல் மேல போட்டா துண்டு ஆகுமான்னு கேக்குறான்.
வெளியே இருக்க வேண்டிய தளபதி அரண்மனைக்குள்ள விட்டா நம்ம குடும்பத்துல ஒருத்தன் ஆவானா அப்படின்னு எனக்கு கோமன துண்டுன்னு ஒப்பிட்டு காட்டலாம்.
ஆவானா? ஆமா.
காட்டா.
அது போட்டோம்.
ஆ
ஆம்பளைங்க ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆம்பளைங்க.
ஆமலிங்க விடு.
அவனுக்கு கேட்டதை விடு.
சரி.
உக்காந்தா முட்டி முட்டி எழுந்திருக்கிற ஒரு கேவலம் ஒரு பொம்பளை
பொம்பளை.
ஆமா.
நாடோடி நாய் அப்படின்னு என்ன பார்த்து கேட்டு போறடா.
கேட்டவங்க யாரு?
யார் காடு?
கேட்டவங்க யாரு?
அவன் மூணு பேரும்
அவங்க மூணு பேர் தானே. அவங்களுக்கு போய் அடிக்கத்தானே? எங்களையும் அடிக்கிற?
மாட்டை மேய்க்கிறவன் எஜமான் கோபத்தை எது மேல காட்டுவான்?
மாட்டு மேல
மாட்டு மேல காட்டுவான், வேலை
ஏன் எஜமான் மேல காட்டினா
வேலை போயிடும்.
போயிடுமே.
அதுக்கு தானே வந்த கோபத்தை இப்போ உங்க மேல காட்டிருக்கேன்.
ஆஹா.
அப்படியா?
பெருத்த கேவலம், பெருத்த மனம், ஈட்டு விட்ட திட்டம் இந்த குடும்பத்தை அழிக்க வேண்டும்.
கேவலம், அவமானம். என்னாரு? எப்படி?
எப்படி எப்படி?
ஒரு குகைக்குள் இரண்டு சிங்கங்கள், ஒரு உரைக்குள் இரண்டு கத்தி.
சிங்கங்கள், கத்திகள்,
இந்த ஜெயங்கொண்ட நாட்டு மக்களுக்கு இது கண்கள்.
ஆமா.
கண்கள்.
இவங்க இருவரையும் பிரிக்கணும்.
ஆ
எப்படி
இந்த ஜெயங்கொண்ட நாட்டு குடும்பத்தை அழிக்கணும்.
அழிக்கணும்?
நான் எப்படி கேவலப்பட்டேனோ அதை போல இவனுக்கு ரெண்டு பேரும் கேவலப்படணும்.
சரி.
நான் எப்படி அவமானப்பட்டேனோ அதை போல இவனுக்கு ரெண்டு பேரும் அவமானப்படணும்.
எப்படி?
நான் தீட்டுகிற திட்டத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒத்துழைக்கணும்.
என்ன செய்யணும்? என்ன செய்யணும் சொல்லு, இப்ப சொல்லு.
ஒத்துழைச்சா
எங்களுக்கு என்ன லாபம்?
என்ன லாபம்?
நீங்க எப்ப போய் என்னென்ன கேக்குறீங்களோ 10 பத்தா 10 பத்தா 20 20 வாரி வாரி தர மாட்டோம்
10 10 20 லாபம், 50 50 50 50 கொடு.
ஆ
அப்படிங்கிறீங்க.
ஆமா.
நான் சொல்ற வேலையை கச்சிதமா முடிக்கணும்.
கண்டிப்பா.
ரெண்டு பேரும் காது விடு.
காதை கேட்காத, காதை மாத்திரம் கேட்காத.
யோ
ஒரு காதை உன்கிட்ட கொடுத்துட்டு நீ என் காதை கடிச்சிட்டுனா தெரு பக்கம் போக முடியாது.
ஆ ஆ யார் யா யா ஆ
நானு இந்த சின்ன சின்ன பசங்க என்னை பார்த்து வர்றான் பாரு,
யாரு யாரு பார்த்தா?
என்னை பார்த்து,
ஒண்ணு பார்த்து என்ன பார்த்தா?
உன்னை பார்த்து வர்றான் பாரு, காதை கட்டா, வர்றான் பாரு, காதை கட்டா.
ஆ
நான் என்ன பண்ண என்ன அடிக்கிறா?
நீ ஏன் பின்னாடி ஆடிக்கிறா?
நான் எங்க நீ எப்படி பார்த்தா?
நீ ஆடும்போது லைட் வெளிச்சத்துல அவன் நேரில கீழே ஆடுது பாருடா. அந்த பக்கம் திரும்பிக்கிறான் தளபதியாரு. நம்ம பின்னாடி ஆடுனா அவனுக்கு தெரியாது. ஏய், இந்த அளவுக்கு தெரியாத முட்டாள் தளபதியா இருந்தா உங்க ரெண்டு பேர்கிட்ட தளபதியா இருக்க முடியாதா?
இதுமா
ஏன்
காது கடிக்க கேட்கறேன்.
கசாயம் எனக்கு வேணாம்.
கொடுக்குற காசாயம் காசாயமா கொடுக்குறேன்னு சொல்றேன். கற்பூரம் அமைதியா இல்லையா? எப்படி வாய் பார்த்தா எப்படி வாய் பார்த்தா?
அதுல ஒண்ணு ஒண்ணு பங்கு கொடுக்குறது என்ன?
எப்படி நான் சொன்னது போல நீங்க செய்யணும்.
அருமையான திட்டம். அப்படியே செய்யறேன்.
நான் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்றால் இப்போது பருவத நாட்டுக்கு செல்ல வேண்டும்.